அதாவது ஒரு அம்மா வந்து வெளியூருக்கு போகிறாங்க. அவங்க பைப்பு வீட்டில் உடஞ்சிருச்சு, ரிப்பேர் ஆகிருக்கு. அதனால் வந்து பிளம்பர் ஏற்கனவே வந்து அறிமுகமானவர் அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வெளியில் பம்பு வந்து உடஞ்சிருக்கு, நீங்கள் வந்து கேட்டை நான் திறந்து வச்சுட்டு போகிறேன், நீங்கள் போய் அந்த பம்பை மட்டும் சரி பண்ணிடுங்க அப்படின்னு. சரிங்கம்மா அப்படின்னு இவரும் ஃபோனில் சொல்கிறாரு. அப்புறம் அந்த அம்மா சொல்கிறாங்க, ஒரே ஒரு விஷயம், நீங்கள் பம்பை சரி பண்ணுங்க, ஆனால் அங்கே இருக்கிற கிளிகிட்ட மட்டும் நீங்கள் பேச்சு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் சரின்னு அந்த பிளம்பரும் சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. இவர் போய் அந்த பைப்பை சரி பண்ணிட்டு இருக்காரு. அந்த கிளி வந்து, யார் நீனு, வீட்டுக்குள்ளே நீ பாட்டுக்கு வந்து பைப்பை சரி பண்ணிட்டு இருக்க, உன்னை யார் வெளில விட்டது, எங்கள் ஓனர் அம்மா வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு அந்த கிளி பேசிக்கிட்டே இருக்கு. இவரும் பதிலே சொல்லாமல் இவர் வேலையை மட்டுமே மும்முரமாக பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அம்மா சொல்லி அமிச்சாங்க இல்லையா, கிளிகிட்ட பேசக்கூடாது அப்படின்னு. பக்கத்தில் ஒரு நாய் படுத்துக்கிட்டு இவரை பார்த்துக்கிட்டே அமைதியாக படுத்துருக்கு. இவரும் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காரு, ரொம்ப அமைதியாக வேலை பார்த்துட்டே இருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே இவரால் அமைதியாக இருக்க முடியல. ஏன்னா அந்த கிளி வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு, ஏன் நீங்கள் வந்து திருட்டு போறியா, பம்பை திருடுறியா, இல்லை என்ன லைனை மாற்றி கொடுக்குறியா, திருட்டு வேலை பார்க்குறியான்னு அந்த அவரை கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் பொறுக்க முடியாமல், சி வாய மூடு கிளியே, உனக்கு அறிவில்லை அப்படின்னு சொன்னார். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த கிளி சொன்னிச்சான் அந்த நாயை, டாமி அவரை கடி அப்படின்னு. அவ்வளோதான் போச்சு. அந்த நாய் வந்து அவரை துரத்திட்டு போய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதில் என்ன அப்படின்னா, மெய் ஞானம் அப்படிங்கிறது அந்த அம்மா வந்து கரெக்டாக, அதாவது நாய் ஆபத்து இல்லை, கிளி தான் ஆபத்து அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. நாமளும் நிறைய விஷயத்துல இந்த மாதிரி மாட்டியிருந்திருப்போம் இல்லையா? என்னதான் நாம் பொறுமையாக இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட பேசும்போது நம்மளால் நிதானமாக இருக்க முடியாது, சமயத்தில் கோவப்பட்டுடுவோம். அப்படி நாம் கோவப்படும் போது இந்த மாதிரி விளைவுகளை நம்ம சந்திக்க நேரிடும்.